நாள்தோறும் ஆயிரக்கணக்கான வீடியோஸை நம்ம இணையத்துல பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். ஆனா அதுல ஒரு சில வீடியோஸ் மட்டும்தாங்க பார்க்கறதுக்கு வசீகரமாகவும் பயமாகவும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு வீடியோ தாங்க இதுவும். ஒரு பார்க்கில் இருக்கக்கூடிய ஒரு ராட்சச முதலைய இந்த வீடியோல காமிச்சிருக்காங்க. முதலைகள்னாலே பார்க்கறதுக்கு பயங்கரமா தான் இருக்கும். அதுலயும் உருவத்துல பெருசா இருக்கக்கூடிய இந்த ராட்சச முதலை ஊர்ந்து போறத பார்க்கும்போதே நம்மள அப்படியே மிரள வைக்குது. இது உண்மையிலேயே முதலையா இல்ல டைனோசரான்னு பல நெட்டிசன்கள் கேள்வி எழுப்பிட்டு வராங்க. பல பேரை மிரண்டு போக வச்ச இந்த வீடியோ தான் இப்ப இணையத்துல அதிகமா வைரல் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு.